தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தவர் தான் நம்ம AK sir. இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அவர் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 33 வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ இந்த 33 வருடங்கள் அவருடைய ஜேர்னியை வந்து ரொம்பவே அழகான ஒரு thanks நோட்டோட வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. என்னுடைய எல்லா ரசிகர்களுக்கும் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. நீங்கள் பாராட்டுறத கருணை செயல்களாக மாற்றியிருக்கீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுன்னு, சரியானதாக நிற்பதுன்னு, அமைதியான கண்ணியத்தோட என் பேரை கௌரவிக்கிறதுன்னு எல்லாமே செஞ்சுருக்கீங்க. நான் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அன்பை நான் ஒருபோதும் அலட்சியப்படுத்த மாட்டேன். என் நன்மைக்காக உங்கள் அன்பை ஒருபோதும் நான் மாற்றவும் மாட்டேன். நான் எப்போதும் தெரியாமல் இருக்கலாம், நான் எப்போதும் பேசாமல் இருக்கலாம், ஆனால் நான் எப்போதும் நன்றி உள்ளவனாக இருப்பேன். திரையில், ட்ராக்ல, வாழ்க்கையில் எனக்கு இருக்கிற எல்லாவற்றையும் நான் எப்போதுமே கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான லைன்ஸோட நம்ம AK வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.